Welcome to Banumathy Guru kitchen. இப்போ வந்து எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. எல்லாருமே போய் வண்டியில் போய் நின்று இதுலெல்லாம் போய் நம்ம சாட் கடையிலலாம் போய் ஒரு பேல் அதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா? அந்த மசாலா பொரி இப்போ நம்ம செய்ய போகிறோம். அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஸ்டவ்வெல்லாம் எதுவும் இல்லாமல் தேவையானதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து வேக வைக்கணும் செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கேரட் துருவல், தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் லெமன், கொஞ்சம் இது வந்து ஒரு கரகரான்னு மொறுமொறுன்னு இருக்கிறதுக்காக கொஞ்சம் நிலக்கடலையும் வறுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் மிக்சர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பொரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு 2 பேர் நல்லா சாப்பிட்னா 2 பேர் சாப்பிட்லாம், இல்லைன்னா கொஞ்சம் 3 பேர், கொஞ்சம் கொஞ்சம்னா 3 பேர் சாப்பிட்லாம். இப்போ வந்து இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு நல்ல ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் விடணும். இது பொரியில் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அருமையான ஒரு நல்ல ஸ்நாக்ஸு நம்ம ஒரு காலேஜ் பசங்களுக்கு. இப்போ வந்து இதில் இது வந்து நார்மல் மிளகாய்த்தூள், இது வந்து ரசப்பொடி, இது வந்து நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் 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 மிளகாய்த்தூள் நல்லா சேர்த்துட்டு பாருங்கள். ரசப்பொடி வந்து இது நம்ம வீட்டில் செஞ்சுருக்கிற ரசப்பொடியோ வீட்டில் எதனா எம்டிஆர் ரசப்பொடி அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அது எது வேணால் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக உப்பு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம், ஏன்னா பொரியில் உப்பு இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் இதை நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அதுக்கப்புறம் ரசப்பொடி, இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வச்சுட்டு இப்போது பாருங்கள், இதை கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, கேரட் இது மூணையும் கொஞ்சம் லெமன், இது வந்து இப்போ இதில் இது மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் லெமன், லெமன் புழியணும். இதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிட்டு கொஞ்சம் சால்ட்டு, இதுலேயும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கணும். இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுலேயே வந்து ஆக்சுவலாக தக்காளி, வெங்காயம், கேரட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது தனியாக இது வந்து லாஸ்ட்டாக போடுறதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள், இந்த தக்காளி மேலே தனியாக போடணும். அது கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு. ரொம்ப இது வந்து லாஸ்ட்டில் இது மேலே போட்டுட்டு சாப்பிட போகிறோம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து தனியாக இதோட மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது மிக்ஸ் பண்ணி இந்த மிளகாத்தூளும் தக்காளியும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதை இந்த பொரியில் ஆட் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த மசாலா பொரி. ஏற்கனவே செஞ்சு பையனுக்கு எல்லாம் கொடுத்தேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாப்படி. இப்போ வந்து நம்ம கடையை தேடிட்டு போகணுன்றதுல வீட்டில் ஒரு வெங்காயம், தக்காளி, கேரட் இருந்தாக்கா, லெமன் இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா கொஞ்சம் அந்த தேங்காய் எண்ணெய் போட்டு இந்த மிளகாத்தூள், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டோன்னா நல்ல ஒரு வாசனை. இப்போ நம்ம ஆக்சுவலாக இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னும் போது, சாப்பிட கொடுக்க போகிறோன்னும் போது தான் இந்த நம்ம மிளகாத்தூள் போட்டு தக்காளி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம மேலே ஆட் பண்ணி கொடுக்கணும். இப்போ சாப்பிட போகிறோன்னும் போது இதில் கொஞ்சம் மிக்சர், கொஞ்சம் நிலக்கடலை, இப்போது கொஞ்சம் இதில் தக்காளி சேர்த்துடலாம்.
இப்போது சாப்பிட்றதுக்கு வீட்டில் ஆள் ரெடியாக இருக்கிறதுனால நான் வந்து இதை ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மட்டும் இந்த தக்காளியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மசாலா பொரி. சூப்பரான மசாலா பொரி ரெடி. இது வந்து நீங்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிட்றத விடவும் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க நிஜமாகவே. இது வந்து நம்ம கொஞ்சம் இப்படி எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தக்காளியோட நெருக்கி வச்சுருக்கிற தக்காளி லாஸ்ட்டில் போட்டிருக்காங்களா, அந்த தக்காளியோடு சேர்த்து சாப்பிட்ணும். அப்போ வந்து அதில் வந்து இன்னும் ஒரு கூடுதல் சுவை நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.